அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, கடந்த 22ஆம் தேதி காஷ்மீர் மாநிலத்தில் உள்ள பெஹல்காம்ங்கிற பகுதியில் தீவிரவாதிகள் ஏற்படுத்திய தாக்குதலில் அப்பாவி மக்கள் 26 பேர் கொல்லப்பட்டாங்க. இந்த நிகழ்வு இந்த நாட்டில் உள்ள அனைவருக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியது. இந்த பயங்கரவாத செயலில் ஈடுபட்ட காட்டுமிராண்டிகள் கடுமையான முறையில் தண்டிக்கப்பட வேண்டும் என்கிற குரலை நாட்டில் உள்ள அனைவரும் எழுப்பி வந்தார்கள். இந்த நிலையில இந்திய இராணுவம் பயங்கரவாதிகளை கண்டறிந்து அவங்க பாகிஸ்தானில் எங்க முகாமிட்டிருக்கிறாங்க என்பதை பார்த்து அதன் மீது துல்லிய தாக்குதலை நடத்தியிருக்கிறோம் என்று இந்திய இராணுவம் சொல்கிறது. பயங்கரவாதிகளை ஒழிக்கக்கூடிய, குறிப்பாக அப்பாவி மக்கள் 26 பேர் அவர்கள் உயிர் பறிபோவதற்கு யார் காரணமோ அவர்கள் தண்டிக்கப்படக்கூடிய வகையிலான இராணுவம் முன்னெடுக்கிற நடவடிக்கைகளுக்கு இந்திய மக்கள் துணை நிற்பார்கள். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பயங்கரவாதம் ஒழிய வேண்டும், பயங்கரவாதிகள் அழிக்கப்பட வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் இது இரு நாடுகளுக்கு மத்தியிலான போராக உருமாறிவிடக் கூடாது என்கிற கவலை சமூக ஆர்வலர்கள், அறிவுஜீவிகள் பலரும் தங்களுடைய கவலைகளை வெளிப்படுத்தி வருகிறார்கள். என்ன காரணம்னு சொன்னா, பாகிஸ்தானை பொறுத்தவரை அது ஏற்கனவே பயங்கரவாதத்தால் வளர்ச்சியை இழந்த நாடு, வன்முறையால் உருக்குலைந்த நாடு. ஆனால் நம்முடைய இந்தியாவை பொறுத்தவரை பாகிஸ்தானு, பங்களாதேஷ், இலங்கை போன்ற அண்டை நாடுகளை விட பல வகையில பல துறைகளில் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் நாம அடைந்திருக்கிறோம். பல மேலை நாடுகளோடு, வளர்ந்த நாடுகளோடு போட்டி போடும் அளவிற்கு நம்முடைய கடுமையான உழைப்பின் காரணத்தினாலும் மதிநுட்பமிக்க நடவடிக்கையின் காரணத்தினாலும் முன்னேறி வந்த இந்த சூழல்ல போருங்கிற ஒன்று ஏற்படுமையானால் அது நம்மை கடுமையான அளவில் பாதிக்கும். நம்ம நாட்டில் போர்னு ஒன்று ஏற்படும் பொழுது அது சுற்றுலாத்துறையை பாதிக்கும், உள்நாட்டு உற்பத்தியை பாதிக்கும், ஏற்றுமதியை பாதிக்கும். குறிப்பாக வெளிநாடுகளிலிருந்து முதலீடு செய்யக்கூடிய நிறுவனங்கள் போர் நடைபெறுகிற நாடுகளில் முதலீடு செய்ய யோசிப்பாங்க, தயங்குவாங்க. போர் நடக்கிற நாட்டில் முதலீடு செய்ய முன் வருவாங்களா, தயங்குவார்களா இல்லையா? போர் நடக்கிற நாட்டில் சுற்றுலாவை நம்பி யாராவது வருவாங்களா? அங்கேயா யுத்தம் நடைபெற்று கொண்டிருக்கிறது, நாம் எப்படி அங்கே சுற்றுலாவுக்கு செல்வது என்று யோசிப்பார்கள். அப்போ முதலீடுகள் பாதிப்படையும். இப்படி பல வகையிலையும் நம்முடைய வளர்ச்சியை பின்னுக்கு தள்ளக்கூடியவையாகத்தான் போர் என்கிற ஒன்றை ஏற்படுத்திவிடும். அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே ரெண்டு நாடுகளுக்கு மத்தியிலான போர்னு சொன்னால் அதில் அதிக அளவு பாதிக்கப்படுறது அப்பாவி மக்கள் தான். நீங்கள் உலக வரலாறு எடுத்துக்கொள்ளுங்கள், பலஸ்தீன் இஸ்ரேல் போரில் அதிகமான அளவில் பாதிக்கப்பட்டது யாரு? யுத்தத்திற்கு சம்பந்தம் இல்லாத அப்பாவிகள், பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள், அவங்க தான் பாதிக்கப்பட்டாங்க.
உக்ரைன் ரஷ்யா இந்த போர்ல அதிகமாக பாதிக்கப்பட்டது யாரு? அப்பாவி மக்கள். அதனால தான் அந்த நாடுகள் எல்லாம் யுத்தம் வேண்டாம், நோ வார், போர் வேண்டாம் என்று வீதிகளில் வந்து குரல் எழுப்பக்கூடிய அளவிற்கு சூழல் உருவாயிற்று. அப்ப போர்னு ஒன்று வந்தா அப்பாவி மக்கள் அதிகமான அளவுக்கு பாதிக்கப்படுகிற சூழல் வரும். கண்டிப்பாக இப்படிப்பட்ட பின் விளைவுகளை எல்லாம் நமது நாடும் நாட்டு இராணுவமும் கவனத்தில் கொள்ளும். இந்திய மக்களின் அச்சத்தை போக்கக்கூடிய விதமாக, இந்திய மக்களின் நம்பிக்கையை பெறக்கூடிய வகையில நம்முடைய நாட்டு இராணுவம் செயல்படும் என்கிற நம்பிக்கை இந்திய மக்கள் அனைவருக்கும் இருக்கிறது. இந்த நேரத்தில் இன்னொன்றையும் நாம சொல்லிக் கொள்கிறோம். ஒரு சிலர் சமூக வலைத்தளத்தில் இந்திய முஸ்லிம்களினுடைய தேசப்பற்றை சந்தேகித்து சில பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு நாம சில செய்திகளை சொல்ல வேண்டியிருக்கிறது. இந்த நாடு ரெண்டாக பிளவுபட்ட பொழுதே இந்தியா தான் எங்கள் நாடு, இங்க தான் எங்க வீடு இருக்கிறது என்று சொல்லி அப்போதே எங்களுடைய தேசப்பற்றை வெளிப்படுத்தியவர்கள். இந்த நாடு ஆங்கிலேயரிடம் அடிமைப்பட்டு கிடந்த பொழுது அவர்களை விரட்டி அடிப்பதற்காக பொருளாதார உழைப்பை வழங்கியவர்கள், ரத்தம் சிந்தியவர்கள். எந்தெந்த சந்தர்ப்பத்திலெல்லாம் தேசப்பற்றை வெளிப்படுத்த வேண்டுமோ அந்த சந்தர்ப்பங்கள் எல்லாம் தவறாமல் தேசப்பற்றை வெளிப்படுத்தியவர்கள் இந்திய முஸ்லிம்கள். ஒருவேளை பாகிஸ்தான் எல்லை மீறி நம்முடைய நாட்டின் மீது தாக்குதலை தொடுக்குமையானால் அதனால் இந்த நாட்டில் உள்ள அனைவரும் தானே பாதிக்கப்படுவோம். இந்த நாட்டை சீர்குலைக்கக்கூடிய வகையிலான நடவடிக்கையில் யார் ஈடுபட்டாலும் ஒருபோதும் இந்திய முஸ்லிம்கள் அவற்றை ஆதரிக்க மாட்டார்கள். பயங்கரவாதத்தை அழிப்பதற்கு இந்திய இராணுவம் மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகள் அனைத்திலும் இந்திய முஸ்லிம்கள் உறுதுணையாக நிற்போம் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر، الله أكبر.